அன்பு ஜோதிட சொந்தங்களே வணக்கம். தாய் தந்தை குரு தெய்வத்தின் ஆசிகளுடன் நான் உங்கள் Astrovargham மூர்த்தி. இன்று நாம் காண இருப்பது விசுவாவசு வருடத்துடைய ஆவணி மாதத்திற்கான மிதுன ராசிக்கான பலன்கள். இந்த மிதுன ராசி இந்த ஆவணி மாதத்துல எத்தகைய சாதகமான பலன்களையும் எந்தெந்த விஷயங்கள்ல கவனமாகவும் இருக்க வேண்டும் என்பதை கொஞ்சம் விரிவா நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். மிதுன ராசி மிதுன ராசி நண்பர்கள் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் உடல் உஷ்ணத்தோட உணர்வீங்க. உடல் சூடு அதிகரிக்கும். ஆஹ் அடிக்கடி பிரயாணம் செய்யக்கூடியவர்கள், வண்டி வாகனம் ஓட்டக்கூடிய டிரைவர்ஸ், இந்த மாதிரி இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் பேசிக்காவே அவங்களோட உடல் உஷ்ணம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய நண்பர்களா இருப்பீங்க. அந்த மாதிரி நண்பர்களுக்கு மேலும் தன்னுடைய உடல் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய காலமா இந்த ஆவணி மாதம் இருக்கு. அப்ப அதுல இருந்து எப்படி நம்மளை தற்காத்து கொள்ளணும் அப்படி சொன்னா, முறையான உணவு முறைகள், உடல் குளிர்ச்சியை சரி விகிதமா எடுத்து வைத்துக் கொள்வதற்கான முறையான உணவு முறைகள், மருந்து மாத்திரைகள் தேவைப்பட்ட அத்தகைய மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கு. சிலர் இந்த மூலம் இந்த மாதிரி வியாதிகளால அவஸ்தைப்படக்கூடிய நண்பர்களா இருந்தா அதோடைய பிரச்சனைகள் அதிகமா இருக்கக்கூடிய காலமா இருக்கும். அதற்கான முறையான மருத்துவ சிகிச்சைகளை எடுத்துக்கொள்ளும் போது சரியான தீர்வு கிடைக்கும் என்பது இந்த காலகட்டத்துல மிதுன ராசி நண்பர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். பல நண்பர்கள் புதிய தொழில் வாய்ப்பு, புதிய வியாபாரம், இந்த மாதிரி விஷயங்களை பத்தின சிந்தனையில அதிகமா அதிகமான கவனம் செலுத்திட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி மாற்று சின் மாற்று தொழில், மாற்று வியாபாரம், இந்த மாதிரி விஷயங்களை பத்தி சிந்தனை இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு சரியான முறையில போடக்கூடிய திட்டங்கள் வந்து செயல் வடிவம் பெறக்கூடிய வாய்ப்புகள் அமையாது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் விரயமாகக்கூடிய காலமா இந்த காலம் இருக்கு. அப்போ இந்த விரயமான காலங்களா இருக்கிறதுனால புதிய முயற்சிகள், புதிய சிந்தனைகள், புதிய திட்டங்கள், வேலை மாற்றம், இடம் மாற்றம், இந்த மாதிரி விஷயங்களை இந்த ஆவணி மாதத்துல மிதுன ராசி நண்பர்கள் தவிர்க்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதற்கான திட்டங்களை செயல்படுத்தி கொண்டே இருங்க. முழுமையா அதை டிராப் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதற்கான ப்ராசஸ் இதெல்லாம் வந்து நடந்துக்கிட்டே இருக்கலாம். அந்த ப்ராசஸ் வந்து உடனே நடக்கும்னு எதிர்பார்த்தீங்கன்னா நடக்காது. அதற்கான கால சூழல் அதிகரிக்கும். நீங்க எதிர்பார்ப்பீங்க அடுத்த வாரத்துல ஒரு முடிவு தெரியும் இந்த விஷயங்களுக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அந்த மாதிரி விஷயங்களுக்கு முடிவு ஒரு வாரம் ரெண்டு வாரம் மேலும் அதிகரிச்சு முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எதுவுமே வந்து உடனுக்குடன் முடியக்கூடிய காலம் இந்த காலத்துல இல்லை. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் விரயத்துல தான் நிற்கும். அப்படின்றதுனால ஆல்ரெடி முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்க அந்த முயற்சியோட ப்ராசஸ்ல இருங்க. புது முயற்சி பண்ணக்கூடிய நண்பர்களா இருந்தா கொஞ்சம் காலம் கடந்து நல்லா இந்த ஆவணி மாதத்தை தாண்டிய பிறகு புது முயற்சிகளை எடுக்கும் போது நல்ல பலன்கள் கிடைக்கும் இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு.
வண்டி, வீடு, வாகனம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அமையக்கூடிய வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு ரொம்ப பிரமாதமா இருக்கு. உங்களுடைய தசாபுத்திகளுக்கு ஏற்ப வண்டி, வீடு, வாகனங்கள் அமையக்கூடிய காலமாகவும் இந்த ஆவணி மாதம் இருக்கு. நீண்ட நாட்களா நம்ம பயன்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய வண்டிகளை மாற்றணும் அப்படின்ற சிந்தனையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அதற்கான தருணம் அமையும். அதற்கான வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. நல்ல வண்டி வாகனங்கள் கம்ஃபர்டபுளாக நீங்கள் வந்து வண்டி கம்ஃபர்டபுளாக போனாதான் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் இருக்கும். அதற்காக வண்டியில கவனம் செலுத்துங்க. வண்டியை முறையாக பராமரிங்க. வண்டி வாகனங்களை வந்து ரெகுலர் சர்வீஸ் ரெக்கார்ட்ஸை மெயின்டைன் பண்ணுங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். வண்டி சின்ன சின்ன வேலையாக இருக்கும்போதே வண்டிகளுக்கு செய்துட்டீங்கன்னா அது உங்களுக்கு நல்ல விதமான பிரயாணத்துக்கு உபயோகமாக இருக்கும். ஒரு சிலர் நீண்ட நாட்களாக வீடு வண்டி வா வா வீடு வாங்குறதுக்கான திட்டங்கள்ல இருப்பீங்க. மனை, வீடு இந்த மாதிரி விஷயங்களை பற்றிய சிந்தனையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு அதற்கான வாய்ப்புகளும் அமையும். இடம், ஃப்ளாட்டு இந்த மாதிரி விஷயங்கள் அமையக்கூடிய க தருணம் அமையக்கூடிய காலம் இந்த ஆவணி மாதத்தில் இருப்பதனால அதையெல்லாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டியது இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கான ஒரு முக்கிய பதிவு. மனப்பதற்றம் குறையும். ஒரு விதமான அச்சத்தோடையே இருந்துட்டு இருப்பீங்க. கொஞ்ச நாளாவே ஒரு அச்சம் பதற்றத்தோடையே இருப்பீங்க. அதெல்லாம் குறைந்து மன சீராகி புத்துணர்வோட செயல்படக்கூடிய தருணங்கள் பிரமாதமா இந்த காலகட்டத்தில் இருக்கு. அதனால் எதை பற்றியும் கவலைப்படாம முயற்சிகளை மட்டும் செய்யுங்க. நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள்ள புரிதல் நல்லா இருக்கும். கணவனோ மனைவியோ தனக்குள்ள இருக்கிற கருத்து வேறுபாடுகளை களைஞ்சி மேன்மையான திருமண பந்தத்தை அனுபவிக்கக்கூடிய காலமா இருக்கிறதுனால கணவனோ மனைவியோ தன்னுடைய வாழ்க்கை துணைக்கான நேரத்தை முதல்ல செலவிடுங்க. அவங்கவுங்க உங்களுடைய நேரத்தை செலவிடலை அப்படின்ற எண்ணத்துல தான் பெரும்பாலும் பெண்கள் வந்து எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தி இருக்கும். தனக்கான நேரத்தை வந்து கணவன் முறையாக கொடுக்குறாரா அப்படின்றத எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. அதுவும் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தால் ரொம்ப எக்ஸ் கணவன் கிட்ட இருந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகளை கணவன் தகுந்த முறையில பூர்த்தி செய்யணும். அதை விட்டுட்டு நான் வேலையே பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் அது நல்லது இல்லை. குடும்ப உறவுகளில் பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அதனால இந்த காலகட்டம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகக்கூடிய காலமாக இருக்கிறதுனால க மனைவிக்கான நேரத்தையும் கணவனுக்கான நேரத்தையும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு அவரவர்களுக்கான நேரத்தை அவரவர்களுக்கு கொடுக்கும்போது மேலும் சிறப்பான திருமண வாழ்க்கை அமையும் என்பது நிச்சயம். அடுத்து தேவைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்வீங்க. எந்த மாதிரி தேவைகள்? குடும்ப தேவைகள், உங்களுக்கான தேவைகள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் முயற்சி செய்து அதெல்லாம் பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அமையும்.
நீண்ட நாட்களாக பிளான், உங்களுக்குன்னு எதுவுமே நம்ம செஞ்சுக்கல, எனக்குன்னு நான் எதுவுமே செஞ்சுக்கல, எல்லாருக்கும் செய்கிறேன் அப்படின்ட்டு எண்ண ஓட்டத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசி நண்பர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அதாவது அவங்களுக்கு இதை செஞ்சேன் அதை செஞ்சேன் எல்லாம் சொல்லக்கூடிய நபராக இருந்து தனக்குன்னு நம்ம எதுவுமே செஞ்சுக்கலையே, நமக்கு என்ன பண்ணிக்கிட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து மனசுல ஓடிட்டே இருக்கக்கூடிய மிதுன ராசி நண்பர்கள் அந்த மாதிரி என் எண்ணம் இருந்தாலும் அதை இது வரைக்கும் செயல்படுத்த முடியாம வாழ்க்கை போற பாதையில போயிட்டே இருந்த மிதுன ராசி நண்பர்கள் இந்த காலகட்டத்துல தனக்குன்னு ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கணும், தனக்கு விருப்பப்பட்டதை த விருப்பப்பட்டபடி செஞ்சு கொள்ளணும், ஒரு தனக்கான தேவையான பொருட்களோ இல்லை பிரயாணங்களோ ஒரு ஏரியாவை இடத்த போய் சுத்தி பார்க்கணும்னு நினைக்கிறதோ ஏதோ ஒண்ணு தன்னுடைய மன மகிழ்ச்சிக்கு எது வந்து திருப்தி கொடுக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை செயல்படுத்தக்கூடிய அற்புதமான காலம் என்பதால் மிதுன ராசி நண்பர்கள் அதனை பயன்படுத்தி உங்களை நீங்க முதல்ல கம்ஃபர்டபுளா வச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகளை பயன்படுத்திக்க. அது எந்த ரூபத்துல வேணா இருக்கலாம், உங்களுடைய அன்றாட தேவைகளுக்காகவும் இருக்கலாம், உங்களுடைய எதிர்கால திட்டத்துக்காகவும் இருக்கலாம், இல்லை பயணம் செய்வதனால் ஒரு விதமான சுகம் பாக்கியம் கிடைக்குது, மகிழ்ச்சி கிடைக்குது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த மாதிரி விஷயங்களா இருக்கலாம். எ எதுவா இருந்தாலும் மிதுன ராசி நண்பர்கள் கொஞ்சம் உங்களை பத்தி சிந்திச்சு உங்களுக்கான நேரத்தையும் உங்களுக்கான பொருளாதாரத்தையும் உங்களுக்கான விஷயங்களும் செய்து கொள்ள முயற்சி செய்யுங்க. அது வந்து ரொம்ப உங்களை ஒரு புத்துணர்வோட வாழ்க்கையில அடுத்தடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு உங்களுக்கு ரொம்ப பெரிய உத்வேகமா இருக்கும். அடுத்து திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பல நபருக்கு நல்லாவே அமையும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள், எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள், தொழில் வியாபாரம் வளர்ச்சி, இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்துல இருக்கக்கூடிய தருணம் அமைய போது இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு. எதிர்பார்க்கவே இல்லாத ஒரு விஷயம் இந்த ஆவணி மாதத்துக்குள்ள கண்டிப்பா நடக்கக்கூடிய காலம் இருக்கு. அதனால அத்தகைய வாய்ப்புகளை எதிர்பார்த்து காத்திருந்து அதனை சரியான முறையில் பயன்படுத்தி வெற்றி வாய்ப்புகளை பெறணும் அப்படின்றது இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு நாம சொல்லக்கூடிய முக்கியமான அறிவுரை. அதோட உங்களுடைய ஆலய வழிபாடுகள் இந்த காலகட்டத்துல சில ஏற்ற இறக்கங்களை சந்திக்கக்கூடிய மிதுன ராசி நண்பர்கள் அதெல்லாம் சீராகி முறையான வாழ்க்கை பயணம், முறையான வாழ்க்கை பாதை வந்து எந்த தடைகளும் இன்றி செயல்படணும் அப்படின்னு சொல்லும்போது அதற்கான உகந்த தெய்வமா திருமாலையும் தாயாரையும் வழிபட வேண்டியது அவசியமா இருக்கு. இந்த காலகட்டத்துல பெருமாள் வழிபாடு ஆஹ் வழிபட வேண்டியது மிதுன ராசி நண்பர்களுக்கு ரொம்ப முக்கியம். அதனால் அருகில உள்ள ஆஹ் பாடல் பெற்ற ஸ்தலங்கள், புகழ்பெற்ற ஸ்தலங்கள், திவ்ய தேசங்கள், இந்த மாதிரி எது இருக்கோ அந்த மாதிரி ஆலயங்களோ இல்லை பக்கத்துல என்ன கோவில் இருக்கு உங்களுக்கு ஈஸி டு அப்ரோச். நான் இந்த கோவில் போங்க அந்த கோவில் போங்கன்னு சொல்லி பல தூர நூறு மைல் தள்ளி இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சொன்னா எல்லாரும் போய் ஃபாலோ பண்ண போறதில்லை. ஆனால் அருகாமையில் இருக்க ஒரு கோவிலில் போயிட்டு முறையான வழிபாடுகள், முறையான பிரார்த்தனைகள் செய்யும் போது உங்களுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும் என்பது நிச்சயமான உண்மை இந்த காலகட்டத்தில். அத்தோடு உங்களுடைய சுய ஜாதகத்தை அருகில் உள்ள ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுத்து அந்த ஜாதகத்துக்கான தசாபுத்திகளை தெரிஞ்சு கொண்டு அந்த தசாபுத்திகளுக்கான அதிதேவதைகள், பரிகாரங்கள், வழிபாடுகள், முறைகள் எல்லாம் க முறையாக தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது மேலும் மேலும் உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெற்று வாழ்க்கையில உன்னதமான நிலையை அடையக்கூடிய சாதகமான சூழல் அமையும் என்பதை சொல்லி வாழ்த்துக்களுடன் வணக்கம்.